காவேரியினுடைய கர்ப்பத்தை விஜய் அறிகிற உணர்வு பூர்வமான தருணம். ஸோ இந்த மாதிரி இப்போ மகாநதி சீரியல் வந்து எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களால் கொண்டாடப்படுற சீரியல்களில் ஒன்றா இந்த மகாநதி சீரியல் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரவீன் பென்னட்டோட இயக்கத்தில் ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த சீரியலை குளோபல் வில்லேஜஸ் வந்துட்டு தயாரிச்சுட்டு வராங்க. இப்போ கதையில் விஜய் வெண்ணிலா விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரை விட்டு காவேரி விலகி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெண்ணிலா விஜயை நான் விட்டுட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலையில் இப்போ அடுத்த வாரத்துக்கான மகாநதி ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதில் காவேரி திடீர்னு மயக்கம் அடைய அவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கிறாரு விஜய். அப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தெரிய வர பயங்கரமான சந்தோஷத்தோட உச்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு எமோஷ்னல் ஆகி அழுவுறாரு. ஸோ இது ரிலேட்டடான ஒரு உணர்ச்சி பூர்வமான அழகிய தருணங்கள் கொண்ட ஒரு அழகான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குது அப்படின்றதான் சொல்லணும். Because இந்த ப்ரெக்னென்சி சீனை விஜய்க்கு ரிவீல் பண்ணாமலே ரொம்ப நாள் இழுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் அந்த தருணத்தை விஜய் தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு உணர்வுபூர்வமான வீடியோவாக இன்றைக்கி அதை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது கன இது ப்ரோமோ வீடியோ அப்படிங்கிறதுனால இது கனவாக மட்டும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரசிகர்கள் வந்துட்டு உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இது நிஜமாக இருக்கிற மாதிரியாக தான் தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.